களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகு நாச்சி ராமகிருஷ்ணன் அவரது சேவை காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் வீரர்கள் பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்ற வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே வாரியாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தம்பி தம்பி ஏ டக்குன்னு வாயாகிட்டு மாமியாருக்கு போட மாட்டேங்க. முடக்கத்தான் ரத்தினம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவாக முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் துவங்குகிறார். அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு புகழ் வாடிவாசல் புகழ் மதுரை முடக்கத்தான் ரத்தினம் நினைவுக்குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சேந்தரப்பட்டை சேர்ந்த சோழையம்மாள் காலை வாடிவாசல் இறங்கி கொண்டிருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மங்களபுரை சேர்ந்த மந்திரபந்தல் வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறார். அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். ரத்தினம் நினைவுக்குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்ட பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து சேர்ந்தப்பட்டு சேர்ந்த சூரியம்மாள் அவர்களது காலை, அந்த காலை எடுப்பதற்கு மங்களக்குடியை சேர்ந்த மதுரை மங்கல வீரர்கள், அதனைத் தொடர்ந்து மேலமங்கலம் வீரர்கள் அவரது சவலை காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூற வைக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பார்க்கிறோம், வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கிறோம்? அண்ணா, இந்த பேண்டுக்காரர் யாரு? பேங்க் வச்சுட்டாரு. ஒண்ணு உட்காருங்க, சுத்தி யாரும் நடக்கக்கூடாது, தயவு செய்து உட்காருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல எங்க பார்க்கிறோம்? எல்லாம் அமைதியா இருங்க. யாராவது கைதட்டுங்க மாட்டா. உற்சாகப்படுத்துங்க, சீட்டியை நீங்கள் கைதட்டுங்க. காளையா காளையர்களா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தம்பி முட்டக்கூடாது, டை பிடிக்கக்கூடாது, வாழ ஒரு ஆள் பிடிக்கணும். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தம்பி, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடை முட்டக்கூடாது, வாழ ஒரு ஆள் பிடிக்கணும். பரிசு தொகை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல, பரிசு தொகை 10,101 பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துறை தலைவர் திருமதி அழகு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் கோபுகிறார். அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாடிவாசலில் கலந்து கொண்டு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். முடக்கத்தான் ரத்தினம் நினைவுக்குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். காலையா தம்பி, யதார்த்தமா வெளியிருந்து வெளியிருந்து சரியா உட்காரக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் நினைவுக்குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு ஒன்றிய திமுக மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சேர்ந்தக்கூடிய சேர்ந்த சோழையம்மாள் அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு மங்களக்குடி சேர்ந்த மந்தையம்மன் வீரர்கள் தாங்கள் வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மூன்றாவது ஒரு நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்து வந்து நாங்கள் மதுரை மாவட்டம் வடமாடு புகார் வாடிவாசல் புகார் முடக்கத்தான் ரத்தினம் நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து சேட்டலை சேர்ந்த சோழமால் அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு மங்களக்குடி சேர்ந்த மந்திரம்மன் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூட அழைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மேலமங்கலத்தை சேர்ந்த வீரர்கள் அவரது சண்டைக்கால், அந்த காலை அடக்குவதற்கு மேலூர் நாச்சியம்மன் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூட அழைக்கிறார்கள். எங்க மாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் நினைவுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது கோபுரியார். வீரர்கள் சோழர்கள் போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி நாங்கள் மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற முடக்கத்தான் ரத்தினம் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு. அப்போ பச்சைவெட்டி ஓரம் உட்காருங்க. எக்காரணத்தை கொண்டு சத்துரு பிளேயர் எந்திரிக்க கூடாது. கிரவுண்ட்ல சும்மா இருந்து நடந்து வந்துட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல்மிகு எழுச்சிமிகு இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற டி கொடிமங்கலத்தினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஆர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களது கோகுல் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான அப்ப எக்காரணத்தை கொண்டு மாடை முட்டி பிடிக்க கூடாது, வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், மாடு முன்னாடி இடிச்சு உட்காரக்கூடாது, மாடு சட்டத்தில் அடிச்சு தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி கொடி மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க செவல காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் புடிப்போம் என்கின்ற முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை மதுரை மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற இளைஞர்கள் எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க மாத்திரமா ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க மாத்திரம் ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஜவளக்காலை மதுரை மாவட்டம் டி கொடிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் கட்டாயம் முடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் முடக்கத்தான் ரத்தினம் நினைவு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேண்டலப்பட்டி சோழையம்மாள் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற முடக்கத்தான் ரத்தினம் குழு 9 வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா? இல்லை ஆக்கத்தோடு நடத்தி கொண்டிருக்கின்ற மேற்கு மதுரை மாவட்டம் மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்களுடைய எழுச்சி மிக வடமஞ்சுவிரட்டுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் டி கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களது கோகுல் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறிது நேரத்தில் தலைமையேற்று நடப்பதற்காக சிறிது நேரத்தில் வருகை இருக்கின்றார்கள். மாண்புமிகு வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர், ஜல்லிக்கட்டினுடைய நாயகர், எங்களுடைய என்றென்றும் எங்களுடைய எதிர்காலம் மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தியார் அவர்கள் சிறிது நேரத்தில் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடன் இணைந்து சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் மாண்புமிகு ஏ வெங்கடேசன் அவர்களும், மதுரை மேற்கு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய ஆற்றல்மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சி சிறைச்செல்வன் அவர்களும் சிறிது நேரத்தில் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பி கொடி மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேந்தலப்பட்டி சோழையம்மாள் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்பவர்கள் கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. எங்க பார்த்தா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து வந்துட்டு வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தனம் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான கடைசி 2 நிமிடங்கள் பரிசு பெறுவதற்கு காலையா காலையர்களா வாழ் ஒரு காலையா காலையர்களா வாழ் ஒரு தம்பி வாழ் ஒரு ஏய் வாழ் ஒரு காலையா காலையர்களா காலையா காலையர்களா கொடி மங்களமா முடக்கத்தானா காலையா காலையர்களா காலையா முடக்கத்தான் ரத்தனம் நினைவு வீரர்கள் வெற்றி பெறுவார்கள். தம்பி இந்த பேண்டிக்காங்க வரியா உள்ள போறாரு. நீங்க வாங்க தம்பி. முடக்கத்தான் ரத்தினம் நினைவு வீரர்கள் மிக சிறப்பாக வெற்றி வாகை செய்கிறார்கள். எல்லாரும் வெளியே போயிருப்பார். மிக சிறப்பாக விளையாடி மாட்டினுடைய.